ஒகேனக்கல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மின்சாரம் இல்லாததால் நோயாளிகள் அவதி. செல்போன் டார்ச் ஒளியை பயன்படுத்தி சிகிச்சை. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா தலம் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக உள்ளது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் தனியார், அரசு தங்கும் விடுதிகளில் தங்கி சுற்றுலா தலத்தை ரசித்து செல்வது வழக்கம். இந்நிலையில் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுவதால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். மேலும் ஒரு சில நாட்கள் இரவு முழுவதும் மின்சாரம் இன்றி சிரமத்திற்கு உள்ளாகும் நிலையும் ஏற்பட்டு வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மிகவும் அவதிக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இன்று காலை முதல் தற்போது வரை மின்சாரம் இல்லாததால் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் மிகவும் அவதியுற்று வருவதாக தெரிவிக்கின்றனர். ஒகேனக்கல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மின்சாரம் இல்லாததால் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்த ஒரு நோயாளி செல்போன் டார்ச் லைட்டை பயன்படுத்தி சிகிச்சை பெற்று வரும் அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஒகேனக்கல் மின்சார அலுவலகத்தில் மின் பணியாளர்கள் இல்லாததால் மின்வெட்டு காலங்களில் மின்சார பழுது நீக்கும் பணியாளர்கள் இல்லாமல் இதுபோன்று நாள் முழுவதும் மின் தடை ஏற்படும் அவல நிலையும் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் வெகு காலமாக ஏற்பட்டு வருகிறது. ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் உள்ள மின் அலுவலகத்தில் மின் பணியாளரை நியமிக்க வேண்டும் என்பது ஒகேனக்கல் சுற்றுலா தலம் பகுதி வாழ் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் நீண்டகால கோரிக்கையாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.